நாகர்கோவில் அருகே மனைவிக்கு செல்போன் மூலம் தொந்தரவு கொடுத்த வாலிபரை கொடூரமாக தாக்கிய 2 பேர் கைது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மேலுடையப்பன்குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்தவர் அபினேஷ், வயது 23. இவருடைய மனைவிக்கு பறக்கை அருகே உள்ள பொட்டல்விளையைச் சேர்ந்த பிரதீபன், வயது 20 என்பவர் செல்போன் மூலம் தொந்தரவு கொடுத்துள்ளார். இதனை அறிந்த அபினேஷ் பிரதீபனை அழைத்து கண்டித்துள்ளார். ஆனாலும் அவர் கேட்கவில்லை. எனவே பிரதீபனுக்கு தக்க பாடம் புகட்ட அபினேஷ் முடிவெடுத்தார். இதற்காக தனது நண்பர் கீழ்ப்புத்தளம் பகுதியைச் சேர்ந்த ரேஷன் கடை ஊழியரான ஹரிஷ், வயது 23 என்பவரை துணையாக சேர்ந்து கொண்டார். பிரதீபன் திருமண நிகழ்ச்சிக்கு அலங்கார வேலை பார்த்து வருகிறார். இதனால் அவரை விசேஷ நிகழ்ச்சிக்கு அலங்காரம் செய்ய ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு வரும்படி அழைத்து அடித்து உதைக்க வேண்டும் என அபினேஷ் திட்டமிட்டார். அதன்படி மணிகட்டி பொட்டல் காட்டு பகுதிக்கு அவரை வரவழைத்தனர். அங்கு ஏற்கனவே தயாராக இருந்த அபினேஷ், ஹரிஷ் ஆகிய 2 பேரும் சேர்ந்து பிரதீபனை கம்பால் சரமாரியாக தாக்கினர். இந்த பயங்கர தாக்குதலில் அவர் படுகாயமடைந்தார். பின்னர் 2 பேரும் பிரதீபனுக்கு கொலை மிரட்டல் விடுத்துவிட்டு அங்கிருந்து தப்பினர். பின்னர் காயமடைந்த பிரதீபன் அருகில் உள்ள ஒரு தனியார் ஆஸ்பத்திரியில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டார். அதன் பின்னர் அவர் மேல் சிகிச்சைக்காக ஆசாரிபள்ளம் அரசு ஆஸ்பத்திரிக்கு கொண்டு செல்லப்பட்டார். மேலும் இதுகுறித்து பிரதீபன் சுசீந்திரம் போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் அபினேஷ் மற்றும் ஹரிஷ் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து அவர்கள் 2 பேரையும் கைது செய்தனர்.